Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பாவக்காய் காரக்குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபாலோவர்ஸ் பாவக்காய் காரக்குழம்பு அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ரொம்ப நாளாக அதை பண்ண முடியலனால ஒரு வழியாக இன்றைக்கி பாவக்காய் காரக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம் வாங்க. தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய பாவக்காய் ரெண்டு பாவக்காய் இது. இதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க விதையை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இல்லை, அதனால் பெரிய வெங்காயமே ரெண்டு பெரிய வெங்காயம் தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து பாருங்கள், இந்த அளவு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ரெண்டு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊறின பிறகு இவ்வளோ இருக்குது. உங்களுக்கு அந்த புளியோட அளவு காமிக்கணும்னு எடுத்து காமிச்சேன் நான். அப்புறம் தேவையான எண்ணெய், வீட்டில் ஹோம்மேடு மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு ஒரு கப் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் நான் வைக்கிற குழம்பு அளவுக்கு ரெண்டு பீஸ் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அது எவ்வளோ பெருசுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த சைஸ் ஒன்று, அதை விட குட்டி சைஸ் ஒன்று. இந்த அளவு போட்டால் கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. மஞ்சள் தூள், கடுகு, தேங்காய் நல்லா ஒரு மூடி ஒரு மூடி அளவு திருவி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடாயை வச்சுட்டேன், நல்லா சூடாயிடுச்சு. தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்க்குறேன். கடுகு பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா கிளறிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம்.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்ட உடனே தக்காளி சேர்க்குறேன். அது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூட மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் அளவு சேர்க்குறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வருது. அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பாவக்காயை இதில் சேர்க்குறேன். பாவக்காயை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் பாவக்காய் வதக்கிட்டே இருந்தோம்னா அந்த கசப்பு தன்மை கம்மியாகும். அதனால் பாதி பாவக்காய் வேகிற வரைக்கும் இந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ இது வதங்கிறதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காவை மிக்சியில் சேர்த்துட்டு அந்த மிளகாய் தூளும் அதில் சேர்த்துட்டு கொஞ்ச நான் தண்ணி இதில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள், நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளே காயும் நல்லா வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், பாதி காய் அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. பாதி வெந்துருச்சு. உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். கட் ஆகுது பாருங்கள், கரண்டியில் கட் பண்ணோம். இது கூட நம்ம அரைச்ச இந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான தண்ணியும் சேர்க்க போகிறேன். மிக்சி கழுவிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ புளி கரைச்சிட்டு அதையும் சேர்க்குறேன் இதில்.
நம்ம ஊற வச்ச எல்லா புளியுமே நல்லா கடைசி வரைக்கும் நல்லா புழிஞ்சிட்டு கரைச்சி எடுத்து அதில் சேர்க்குறேன், மீதி வைக்காமல். அப்போ தான் காரக்குழம்புக்கு சரியாக இருக்கும். புளியும் காரமும் கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். புளி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவு இதில் உப்பு சேர்க்குறேன். நான் வச்சுருக்க குழம்புக்கு இந்த அளவு தேவை, அதனால் சேர்க்குறேன். நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு, காரம், புளியெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க, கரெக்ட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த கால்வாசி காய் வேகிறது வேகட்டும். இப்போது நான் வந்து அந்த ரெண்டு பீஸ் வெல்லத்தையும் சேர்த்துட்டேன். எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதித்து வேகும்போது கசப்பு தன்மை கம்மியாயிட்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிச்சிட்ருக்கு குழம்பு. நடு நடுவில் மிக்ஸ் பண்ணி விடுங்க, அடி பிடிக்காமல். குழம்பு நல்லா திக்காகிக்கிட்டே வருது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா திக்காயிடுச்சு, இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான பாவக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதேமாரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு அதனுடைய டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.